Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. ஹீரோயினுக்கு பல்லு வலி இருந்திருக்கும். அதனால ஃப்ரெண்டுக்காரியும் ஹீரோயினியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஹீரோயினியும் ஹாஸ்பிட்டல் பார்த்த உடனே பயம் எடுத்துக்குது. பேக் எடுத்துட்டு நம்ம வேணா இன்னொரு நாள் வந்து பார்க்கலாமே, இப்போ கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஓடுறா. ஃப்ரெண்டுக்காரி தான் பிடிச்சி இழுத்துட்டு வந்து டாக்டரோட ரூமில் விட்டுட்டு அவள் க்ளோஸ் பண்ணிட்டு அவள் கிளம்பிடுறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவன் முழிச்சிட்டே இருப்பா. டாக்டர் சொல்கிறாரு, வந்து உட்காருங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஹீரோயினியும் ஐயோ நம்ம நல்லா வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. முகத்தில் அந்த லைட்டு பட்ட உடனே முகத்தை திருப்பிக்கிறா. கை காலெல்லாம் ரொம்ப இறுக்கமாக போட்டு ப்ரெஷர் பண்ணுறா. இதை பார்த்த உடனே டாக்டர், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா தான் எங்களோட வேலையை கரெக்டாக பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட சாக்லேட்டு நிறைய சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினி நார்மல் மூடுக்கு வரா. ஃப்ரீயாக இருக்கா. வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே ஹீரோயினி பேக் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறா. எங்கே போகிற ஜியாங் அப்படின்ற மாதிரி வாய்ஸ் கேட்குது. யாரா இது அப்படின்னு திரும்பி பார்த்தா அது நம்ம ஹீரோ. ஹீரோ தான் டாக்டராக இருந்திருக்கான். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னோட வாய்ஸை வச்சுமா உன்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்குறான். பல்லு வலிக்கு ஐஸ் பேக்கை கொண்டு வந்து ஹீரோ அப்படியே வச்சு விட்றான் கன்னத்தில். ஹீரோயினி பரவாயில்ல கூட நானே வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவளே வச்சுக்கிறா. ஹீரோவும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். கையை பிடிச்சிட்டு இப்போ பரவாயில்லையா, நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஹீரோயினியும் கையை எடுத்து விட்டு ஹீரோ கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறா. ஹீரோ எதுவுமே பேசாம இவன் முகத்தையே பார்த்துட்டு இருக்கான். இவளுக்கு ஒரு மாதிரி ஆகுது, எதையாவது ஒன்று பேசணுமே அப்படின்றதுக்காக பேசுறா. ஜிகேயு வந்து அப்பாவை பார்க்கவே இல்லையா, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஹீரோ சொல்கிறான், அவன் சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்பாவுக்கு அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் ஓ அப்படியா. ஹீரோயினி முகத்தையே பார்த்துட்டு இருக்கா. ஹீரோயினி சொல்கிறா, உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. அதுக்கு ஹீரோவும் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுறான். இப்போதைக்கு இவன் கிளம்ப மாட்டான், நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவசரமாக ஒரு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கிளம்புறா. ஹீரோ கேட்குறான், நம்ம லஞ்சுக்கு மீட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினியோ எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் சேட் பண்ணி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறா. ஹீரோ பார்க்கறதுக்கு டைரெக்டாக ஜிகியும் அவனோட ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருக்கான். தனியாக ரூமில் உட்காந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினி நார்மலாக எங்கள் கூட பேசவே மாட்டேங்கிறாள்ல அப்படின்ற மாதிரி ஜிகியும் சொல்கிறான். அதுக்கு ஹீரோவும் நம்மளெல்லாம் பார்த்து எத்தனை நாளாச்சு, கேப் விட்டு போச்சு இல்லை, அதனால தான் அவன் அந்த மாதிரி நடந்துக்கிறா, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எல்லாமே சரியாயிரும். அது மட்டும் இல்லை, ஃபேமிலிக்குள்ளே இந்த மாதிரி விட்டு கொடுத்தல் புரிதல் ரொம்ப முக்கியம், அதனால அவங்களுக்கு டைம் கொடு அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். சரி அதெல்லாம் விடு, அப்பாவை போய் நீ பார்க்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்குறான். நான் போய் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு கிளம்பிடுறான். ஃப்ரெண்டுக்காரியோ பக்கத்து வீட்டில் லாக்கை ஓப்பன் பண்ணி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஹீரோ தான் ஹீரோயினி பக்கத்தில் தங்கணுன்றதுக்காக இந்த மாதிரி புக் பண்ணியிருப்பான். வந்து பார்த்தா ஏற்கனவே ஒரு லக்கேஜ் எல்லாம் இருக்குது.
ஜிகேயும் அங்க குளிச்சிட்டு இருக்கான். யாரா இது, பூட்டின வீட்டுக்குள்ள இவ்வளோ குளிச்சிட்டு இருக்காங்க, ஜாமான்லாம் இப்படி சதறி கிடக்கே அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி யோசிக்கிறா. ஜிகேயும் குளிச்சுட்டு கரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டு கதை ஓப்பன் பண்ணிட்டு வரான். ஃப்ரெண்டுக்காரியும் யார் நீ அப்படின்ற மாதிரி கத்துறா. இவன் திரும்பவும் பாத்ரூம்குள்ளேயே போயிடுறான். நான் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு புதுசாக குடி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். அதுக்கு ஃப்ரெண்டுக்காரியோ ஏற்கனவே இங்கே ஒருத்தவங்க புக் பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ எப்படி இங்கே வரலாம் அப்படின்ற மாதிரி அவ கோவப்படுறா. இவனும் நீங்கள் வேணும்னா வாடகைக்கு விட்டார்ல அவர்கிட்ட வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்களேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். இவளும் ஃபோன் பண்றா, நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. அதுக்கு அவனும் இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனரோட ஃப்ரெண்டு தாம்மா இவரு, ரெண்ட்டும் முன்ன இருந்ததை விட இப்போ அதிகமாகவே தரேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறேன், என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் அவசரமாக ஒரு மீட்டிங்கில் இருக்கேன் வச்சிருமா அப்படின்ற மாதிரி அவன் கட் பண்ணிடுறான். ஃப்ரெண்டுக்காரியோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் எனக்கு தெரிஞ்ச ஊர் தான், நீ ஏதோ ஒரு வேலைக்கு வந்திருக்கேன்னு தான் சொன்னாங்க, உனக்கு வேணா வேற நல்ல வீடாக நான் உனக்கு பார்த்து தரட்டுமா அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா. ஜிகேயோ நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரே காரணம் இந்த வீடு எனக்கு ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு இதை மட்டும் கேட்காத அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். ஃப்ரெண்டுக்காரியோ எனக்கு வேற வழியே இல்லை, நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், எனக்கு ஒருத்தர் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவர் தான் இந்த வீட்டில் வந்து தங்குறதா இருந்தது. எனக்கு வயசு எத்தனை தெரியுமா, இருபத்தஞ்சு. இது நாள் வரைக்கும் எனக்கு ஒரு லவ் கூட செட் ஆனது கிடையாது தெரியுமா, நான் யாரையும் காதலிச்சது கூட கிடையாது. ஆரம்பிக்கும் போதே என்னோட லவ் இப்படி எண்டிங்லேயே வந்து முடியணும் அப்படின்ற மாதிரி இவ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ தான் இங்கே வந்து தங்குறதா இருந்தது, அதைத்தான் இவ இந்த மாதிரி சொல்றா. ஜிகேயோ எனக்கு அதை விட இந்த வீடு ரொம்ப முக்கியம், இப்போ நீ போறியா இல்லையா, நான் டவல் மட்டும்தான் கட்டியிருக்கேன், அப்படியே வந்துடுவேன் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி அவன் கதை ஓப்பன் பண்ணுறான். இவ ஓடி போயிடுறா. ஹீரோயின் மலையில ஒரு கொடை பிடிச்சிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போறா. அங்கே போன உடனே இவ காலடி எடுத்து வைக்கிறா, உடனே லைட்டெல்லாம் எரியுது, ஒரு மாதிரி விசித்திரமா ஒரு மியூசிக் மாதிரி வருது. ஹீரோயின் என்ன நினைக்கிறா, நம்ம ஏதோ தப்பான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டே இருக்கா. ஃபோனை கீழே போட்டுடுறா. ஃபோன் அப்படியே குமிஞ்சு எடுக்கிறா. அங்கே யாரோ வராங்க. அதை பார்த்த உடனே இவ பயந்துட்டா. பார்த்தா அது ஜிகேயு. நீயா அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. எப்படி இருந்தது என்னோட சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். அதுக்கு ஹீரோயினியோ பேய் படத்துல வர்ற வீடு மாதிரி இருக்கு, என்ன ஐடியா, நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. இவனுக்கு உடனே ஒரு மாதிரி ஆயிருது. ஆசாசையா இவனுக்காக நம்ம எல்லாமே பண்ணமே, இவன் என்னடானா இப்படி சொல்லிட்டாளே அப்படின்ற மாதிரி இவன் யோசிக்கிறான். அப்பா மாதிரி நானும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் இது, உனக்கு பிடிச்ச கேக் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறான். அவ சொல்றான், நான் இப்பதான் பல்லு வலின்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கேன், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. இவன் வலுக்கட்டாயமா அந்த கேக்கை ஊட்டி விடுறான். சரின்னு சொல்லிட்டு ஒரு வாய் வாங்கிக்கிறான். திரும்ப ஊட்டி விடும்போது அவ தட்டி விட்டுறா. இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. நான் தான் வேணான்னு சொல்றேன்ல, கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி மூஞ்சியை காமிச்சிடுறா. என்னடா இப்படி சொதப்பிட்டோமே அப்படின்னு நினைச்சு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இல்ல நான் வேணும்னே சொல்லல, ஏதோ கோவத்துல பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினி சொல்றா. இவனுக்கு மூஞ்சே இல்லை, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஹீரோயினிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்பாவை போய் பாரு, அப்பா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி இவ சொல்றா. போய் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி இவனும் பேசிட்டு இருக்கான். சரி டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கிளம்பிடுறா.
இவன் யாருக்காக நம்ம இதெல்லாம் பண்ணோமே சொதப்பிட்டோமே அப்படின்ற மாதிரி இவன் யோசிக்கிறான். சினிமாவில் நடிப்பால அந்த ஃப்ரெண்டுக்காரி கரெக்டாக வீட்டுக்குள்ளே வரா. இன்னொருத்தி அவ பார்த்துட்டு என்ன ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப கிளாமராக இருக்குது அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுறா. என்ன பாய் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி இவ கிண்டல் பண்ணுறா. அதுக்கு அந்த சினிமாக்காரியோ எப்படி இருக்கு ட்ரெஸ்ஸு, நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி அவ சொல்கிறா. நல்லா இருக்கு நல்லா இருக்கு, இப்போ இந்த இடத்துக்கு ஹீரோ வரப்போகிறான், அதனால இந்த மாதிரி கிளாமராக ட்ரெஸ் போடாத, இதெல்லாம் அவனுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி இவ வான் பண்ணுறா ஃப்ரெண்டுக்காரி. இவளோ இது என்னோட வீடு, என் வீட்டில் நான் எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணுவேன், அவனை வேணா கண்ணை முடிக்க சொல்லு அப்படின்ற மாதிரி இவ சொல்கிறா. கரெக்டாக அந்த இடத்துக்கு காலிங் பெல் அடிக்கிறது. இவனும் கதவை ஓப்பன் பண்ணிட்டு ஹீரோ உள்ளே கூப்பிடுறான். அவனும் உள்ளே வரான். பார்த்தா அந்த சினிமாக்காரியோ மேலே கோட்டெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ரொம்ப அடக்க உடக்கமாக இருக்கா. இதை பார்த்த உடனே ஃப்ரெண்டுக்காரி சிரிக்கிறா, என்ன வாய் பேசின பாரு அப்படின்ற மாதிரி. ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா, ஜியாங் சீக்கிரம் வந்துருவா, வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இங்கே எல்லாருமே டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஜியாங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜியாங் அங்கேருந்து கோவமா வரா. எகுத்த மாதிரி வீட்டுக்கு ஒருத்தன் வரப்போறான், அவன் நல்ல நாளே என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவான், அட்வைஸா பண்ணிட்டு இருப்பான், இப்ப பக்கத்துலேயே வந்துட்டானா எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இருக்காது, அதை சாப்பிடாத, இதை பண்ணாத, எதை செய்யாத அப்படின்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பான். இன்னொருத்தர் இருக்கான் பாரு, அன்பு தொல்லை பண்றான். சின்ன வயசுல அப்படி இருந்தோம், சின்ன வயசுல இப்படி இருந்தோம்னு ஆயிரம் கதை பேசுறாங்க. இப்ப நம்ம வளர்ந்தாச்சு, நம்ம குழந்தை கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோயினி பேசிட்டே இருக்கா. ரெண்டு காரையோ காலில் எத்தி விட்றா. எதுக்கு காலில் எத்துற அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேக்குறா. அதுக்கு ஹீரோயினி ஒரு உதாரணம் சொல்லுவா பாருங்க. கையில ஒரு பழம் இருக்கு, அந்த பழம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் அப்படியேவா இருக்கும்? சினிமாக்காரியும் ஆமா ஆமா அந்த பழம் இந்நேரம் எப்படி இருந்திருக்கும், கெட்டு போயிருக்கும்ல அப்படின்ற மாதிரி நக்கல் பண்றா. நிம்மதியா ஒரு சாக்லேட் கூட சாப்பிட முடியாதே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ரூம்ல இருந்து ஒரு வாய்ஸ் கேக்குது, நீ ஆசைப்பட்டதை நீ எப்படி வேணா சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி. யாரா அதுன்னு பார்த்தா ஹீரோ உள்ள இருந்து வரான். இதை பார்த்த உடனே ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி ஆயிருது. கப்பு சிப்புன்னு ஒன்னா உட்காந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டே ஹீரோயினி அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறா. நீ எகுத்த மாதிரி இருக்கிற வீட்டுக்கு வரப்போறேன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி இவ சொல்றா. ஆமா வரதா இருந்தது, ஆனா எனக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க வந்துட்டாங்களாமா, அதனால என்னால வர முடியாது அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். அந்த சினிமாக்காரியோ என்னோட க்ரஷை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ எகுத்த மாதிரி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறா. பார்த்தா ஜிகியு முகத்தை மறைச்சிக்கிட்டே வந்து அப்படியே கதவை ஓப்பன் பண்றான். இவ வந்து அப்படியே வலியிறா. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல குடியிருந்தவனை தான் இவ க்ரஷ்ஷு நினைச்சிருந்திருப்பா. அவன் காலி பண்ணி போனது இவளுக்கு தெரியாது. இந்தாங்க உங்களோட பேனா அப்படின்ற மாதிரி கொடுக்குறா. இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. நீயா தொடுற அப்படின்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி பின்னாடி அப்படியே லாக் பண்றான். அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். எல்லாரும் சேர்ந்து அவனை அப்படியே அடிக்க போறாங்க. பார்த்தா அது ஜிகியு. எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிருது. அப்படியே ஹாலில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜிகியு வந்துட்டு சொல்றான், நான் தான் முன்ன இருந்த ரேட்டுக்கு இப்போ அதிகமாக காசு கொடுத்து இந்த வீட்டையே எடுத்தது நான் தான் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஹீரோ வந்துட்டு ஆமாம் ஆமாம் நீ பெரிய பணக்காரன் தானே, அதனால அப்படிதான் பண்ணுவ அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். ஃப்ரெண்டுக்காரியை பார்த்து ஆமா நீ தானே என்னமோ சொல்ல வந்த அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான். ஹீரோ வந்துட்டு நான் தான் இந்த வீட்டுக்கு குடி வரதா இருந்தது அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஃப்ரெண்டுக்காரியை பார்த்துட்டு ஓ நீ சொன்னது இவன் தானே அப்படின்ற மாதிரி ஜிகி போட்டு கொடுக்க பார்க்குறான். ஃப்ரெண்டுக்காரியும் இது வெளியில தெரிஞ்சா அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து அவன் மேலே மூச்சியில ஊத்திடுறா.
என்ன ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சவன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பியா அப்படின்ற மாதிரி பேச்சை மாத்திடுறா. ஜிகியும் அப்படியே ட்ரெஸ் பார்த்துட்டு இருப்பான். அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டுக்காரி வந்துடுறா. சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி திரும்பிக்கிட்டே அவ பேசிட்டு இருக்கா. அவன் ஷர்ட் மாத்திட்டு அவன் போய் உட்காந்து பெட்ல, அதாவது சோஃபால உட்காந்துட்டு இருக்கான். இதை பத்தி யாருக்குமே தெரியாது, அதனாலதான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரி பேசிட்டு இருக்கா. அதுக்கு ஜிகியோ, ஆமா ஸ்கூல்ல எல்லாம் நீ இந்த மாதிரி கிடையாது, இப்போ என்ன இப்படி ரூடா நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். இதுக்கு மேல ஏதாவது பேசின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறா. ஜிகியோ பெட்ல படுத்துக்கிட்டு நாளைக்கு ஹீரோயினி கிட்ட எப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி கற்பனையா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினிக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஃப்ரெண்டுக்காரி படுத்திருப்பா. அவ பக்கத்துல போய் எப்படி உட்காந்துட்டு இருக்கா. இதை பார்த்த உடனே ஃப்ரெண்டுக்காரிக்கு தூக்கி வாரி போடுறது. என்னடி பண்ற நைட்ல ஜாமத்துல அதுவும் பேய் மாதிரி உட்காந்துட்டு இருக்கேடி அப்படின்ற கேக்குறா. எனக்கு தூக்கம் வரல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சினிமாக்காரி ஃப்ரெண்டுக்காரி இருக்காங்களா அவ ரூமை போய் தட்டுறாங்க. அவ நைட் நேரத்துல உட்காந்து சேட்டிங் பண்ணிட்டு இருக்கா. என்னடி இன்னும் ரெண்டு பேரும் தூங்கலையா அப்படின்ற மாதிரி இவ கேக்குறா. தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி மூணு பேரும் ஒன்னா உட்காந்து பெட்ல மாஸ்க் போட்டுட்டு அதான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இவனுங்க அன்பு தொல்லை தாங்கவே முடியலடி, இன்னும் என்ன குழந்தையாவே பாக்குறாங்க, இவங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோயினி புலம்பிட்டே இருக்கா. இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுமே அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. காலிங் பெல் அடிக்குது. ஜிகேயு யார் அது அப்படின்னு பாக்குறா. ஹீரோயினி வாசல்ல நின்றுட்டு இருக்கான், அதாவது நின்றுட்டு இருக்கா. இதை பார்த்த உடனே ஹீரோ ஹீரோக்கு முன்னாடி நம்ம தான் முந்திக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஜிகேயு ஏதாவது இம்ப்ரெஸ் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். ஹீரோயினி அப்படியே ஜிகே கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. நேற்று கொடுத்த நீ கேக்கு சூப்பராக இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நீ கேக்கு ரெடி பண்ணிட்டு வா, அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணு, அப்பாவுக்கு அது ரொம்ப பிடிக்கும், நம்ம மூணு பேரும் ஒன்றா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிடுறா. அவ சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்புறா. இவன் என்னமோ பேச வர்றான், இவ பாய் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பிடுறா. இவனும் இவளா வந்து பேசுறாளே அப்படின்ற மாதிரி வெக்கப்பட்டு இவன் ஒரு மாதிரி சந்தோஷத்துல இருக்கான். அப்பாவை பார்க்கறதுக்காக ஜிகியூ டைரக்டா ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிடுறான். அங்கே ரிஷப்ல இல்லை, அங்கே ரிசப்ஷனில் இருந்த ஒரு பொண்ணு ஜிகியோ பார்த்துட்டு நீங்கள் தானே ஜிகியோ அப்படின்ற மாதிரி அவ கேட்குறா. எப்படி உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். இந்த ஃபோட்டோ இருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி அவ காமிக்கிறா. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி இவன் பேசிட்டு இருக்கா. உள்ள சத்தத்தை கேட்டுட்டு அப்பா வெளியில வராரு. இவனை பார்த்த உடனே ஒரு மாதிரி ஸ்டக் ஆயிடுறாரு. அந்த பொண்ணும் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. இவனும் படார்னு காலில் விழுந்துடுறான். அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அப்பா பேச ஆரம்பிக்கிறாரு. இவனும் அவனோட ரூம் எல்லாம் போய் சுத்தி பார்க்கறான். என்னோட ரூம் மாறவே இல்லை, அப்படியே தான்ப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். அதுக்கு அப்பாவோ, இது எப்பவுமே உன்னோட ரூம் தான்ப்பா, உனக்காக எப்பவுமே அந்த ரூம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. டேபிளில் உட்காந்து அப்படியே அப்பாவும் இவனும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ இதுக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த, வந்துட்டு பாதியிலே ஏன்பா போன? சிசிடிவி கேமராவில் அந்த பொண்ணு எனக்கு காமிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே தெரியும். ஏன் இந்த மாதிரி பண்ண? அப்பா கிட்ட என்ன உனக்கு கூச்சம்? எதுவாக இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கு ஜிகேயோ, இல்லைப்பா எப்படிப்பா நான் வந்து உங்களை பார்ப்பேன், இன்னும் என்னோட வாழ்க்கையில நான் என்னென்ன சக்ஸஸே ஆகலையே அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். உன்னோட வாழ்க்கையில நீ சக்ஸஸ் ஆகிறத விட பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க பக்கத்தில் இருக்கிறது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அந்த சந்தோஷத்தை எப்போவுமே நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அப்பா சொல்கிறாரு. இவனுக்கு உடனே ஒரு மாதிரி கண் கலங்குது. சாரிப்பா இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். ஹீரோவோட அப்பா ஹீரோயினியோட அப்பா ஹீரோ ஹீரோயினி ஜிகியூ எல்லாரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஜிகியூ கிஃப்ட் தரான். ரெண்டு அப்பாங்களுக்கும் ஒரே மாதிரி ஷூவை காமிக்கிறான். அதாவது கிஃப்ட் பண்ணியிருக்கான். அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, நாங்கள் என்ன சின்ன குழந்தையா, எங்களுக்கு ஷூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் சந்தோஷம் தாங்க முடியல அவங்களுக்கு. ஜியாங்க்கு ஒரு கிஃப்ட்டை தரான். அவளோ எனக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறா. ஆமாம் ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். இல்லை பரவாயில்ல நான் பொறுமையாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிடுறா. ஹீரோ பார்த்துட்டு நான் உனக்கு பொறுமையாக கிஃப்ட் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் அப்படியே கிளம்புறாங்க. ஜிகேயு சொல்கிறான், நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன், வா என் கூட வா அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். உடனே இவளும் என்ன கார் வச்சிருக்கியா, சீக்கிரமாக போயிடலாமா அப்படின்ற மாதிரி இவ கேட்குறா. கார் கிடையாது ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறான். பார்த்தா அது ஸ்கூட்டர். இவனோட நேரம் அந்த ஸ்கூட்டர் ஆனே ஆக மாட்டேங்குது. எவ்வளவோ இது பண்ணி பார்க்குறான், ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. ஹீரோயினி இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. ஹீரோவும் வா என் கார்ல போலாமே அப்படின்ற மாதிரி அவன் கூப்பிடுறான். இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு பேசிட்டே இருப்பா. ஒரு ஃபோன் வரும். ஹீரோ கேட்குறான் யார் இது அப்படின்ற மாதிரி. என்னோட பாய் ஃப்ரெண்ட் தான் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நான் அவன் கூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்புறா. இதை கேட்ட உடனே ஜிகியூ என்ன பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்ட வண்டி எடுத்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறான். ஹீரோவுக்கு என்ன பண்றதுனே தெரியாம முழிக்கிறான். ஹீரோயினி கால் டாக்ஸி பிடிச்சி தான் போயிருப்பா. அவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்லிட்டு ஓடி வந்திருப்பா. ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசிட்டே வந்துட்டு இருக்கா. ஏன் ரெண்டு ஃப்ரெண்டுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேறு வழி தெரியலடி, அதனால தாண்டி அப்படின்ற மாதிரி ஃபோனில் பேசிட்டு இவ பாட்டு வந்துட்டு இருக்கா. ஹீரோவும் கால் ட்ரை பண்ணுறான், பிஸினே வருது. ஜிகேயும் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறான். அந்த வண்டி வேகமாக போயிடுது. இவன் வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் அப்படியே நிற்கிது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவனும் நடு ரோட்டில் முழிச்சிட்டே இருக்கான். அந்த இடத்துல ஒரு கார் ஒன்று வருது. எதிர்ச்சியாக பார்ப்பான் பாருங்க, ஜிகேயோட அம்மா அந்த வண்டியை அப்படியே போட்டுட்டு அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அம்மா நில்லுங்க நில்லுங்கன்னு கத்துறான். அந்த வண்டி பாட்டுக்கு போயிருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.